ஒன்றிய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited அவங்களோட சேர்ந்து நாங்கள் ஒப்பந்தம். அவங்க யாருக்கிட்ட கொள்முதல் பண்ணுறாங்கங்கிறது தெரியாது. நம்ம கொடுக்கக்கூடிய அவங்களுக்கான அந்த எவ்வளோ மின்சாரம் கொள்முதல் செய்கிறோமோ அதற்கான தொகை என்பது அந்த நிறுவனத்துக்கு தான் நம்ம கொடுப்போம். எந்த தனியார் நிறுவனங்களுக்கும் நம்ம கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒப்பந்தங்களும் கிடையாது. அதுதான் ரொம்ப தெளிவாக சொல்றோம். குறிப்பாக இந்தியாவிலேயே மிக குறைந்த யூனிட் ஒன்றுக்கு ரெண்டு ரூபாய் அறுபத்தொரு பைசா என்ற அளவில் கொள்முதல் செய்வது தமிழ்நாடு மின்சார வாரியம் தான். அதை ரொம்ப தெளிவாக நாங்கள் சொல்லிடுறோம். அதனால் எந்த இடங்கள்லையும் யாரும் வந்து ஒரு விஷயங்கள் என்னென்னா, இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் ஏதாவது தமிழ்நாடு அரசின் மீது புகார்களை சொல்லிவிட முடியாதா, விமர்சனங்களை முன்வைத்து விட முடியாதா, மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரை உருவாக்கிவிட முடியாதா என்பதை பூத கண்ணாடி போட்டு சல்லடை போட்டு தேடுறாங்க. தேடி தேடி பார்க்குறாங்க. சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அவங்களோட எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அவர்கள் தேடக்கூடிய நிகழ்வுகளும் தோல்வியில் முடியுது. அந்த விரக்தியில் தான் சில நேரங்களில் அறிக்கைகள் மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த அறிக்கைகளாக இருக்குது. அறிக்கைகளையோ அவருடைய விமர்சனங்களையோ கண்டு நாங்கள் ஒருபோதும் வந்து அஞ்சுவதும் இல்லை. அந்த அறிக்கைகளை பார்த்து நாங்கள் ஒருபோதும் சிந்தித்ததும் இல்லை. சரியான அறிக்கையாக இருந்தால், சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருந்தால் அதை நாங்கள் யோசித்து பார்ப்போம். அந்த அறிக்கையின் மீது என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். அறிக்கைகளே தவறான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது, பொய்யான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது, ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அது சரியா தவறா என்பதை யோசிக்காமல் இன்னும் கூட ஒரு சிலருக்கு ஒன்றுமே யாருமே வந்து கவனிக்கலைன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணம் கேட்கட்டுமா? வெளிநாட்டில் போய் படித்தேன்னு சொன்னாங்க. எப்போ இந்த டீமில் போனது பதினோரு பேர். இந்த டீமில் போனது பதினோரு பேர் வெளிநாட்டில் போய் படித்தாங்க. அதில் தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் கேடரில் இருக்கக்கூடிய சேலத்தில் மாவட்ட ஆட்சியராக இருந்த ரோகிணி ஐஏஎஸ் அவர்களும் இந்த டீமில் போயிருக்காங்க. அது யாராவது பத்திரிகையில் செய்தி போட்டிங்களா? அது யாராவது தொலைக்காட்சியில் காட்டினீங்களா? எல்லா தொலைக்காட்சியிலும் வரிஞ்சு கட்டி ஏதோ வந்து யாரோ பா படிக்காத ஒரு படிப்பை படிச்சுட்டு வந்த மாதிரியும் அந்த படிப்புனால ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற மாதிரியும் ஒரு செய்தி, ஒரு பிரேக்கிங் நியூஸ் அது இதுன்னு போட்டீங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் அந்த டீமில் போனாங்க. இது வருஷம் வருஷம் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு பேர், பதினஞ்சு பேர் இந்த மூன்று மாதம் ஆறு மாத கால பயிற்சிக்கு சென்று வரக்கூடியவர்கள். இந்த போன பதிமூணு பதினோரு பேரத்தில் வந்து மூணு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், மூணு பேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரிலாம் அதில் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்கள பற்றிலாம் ஒரு செய்தி கூட இல்லை, யாரெல்லாம் போனாங்க என்னன்ட்டு. அதை நீ என்னென்னா, எந்த இடத்துலையும் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபர்களுக்கு மீடியாவும் தொலைக்காட்சி பத்திரிகைகள் தான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறீங்க. மக்களிடத்தில் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய சாதனைகளை மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் வழங்க இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்க. எவ்வளோ சந்தோஷமாக மக்கள் வந்து மனுக்களை கொடுத்தாங்க. தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மனுக்களை கொடுத்துருக்காங்க. தீர்வு காணக்கூடிய ஆட்சி மாண்புமிகு தளபதியுடைய பொற்கால ஆட்சி.